அதே போல பிரதாப், எங்களுடைய வேகப்பந்து வீச்சை எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக மிக பலமான ஒரு அணி என்று கூட சொல்லலாம். துஷ்மந்த சமீர் உபாதையில் மீண்டு தற்பொழுது IPL தொடரில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியோடு இணைந்து இதுவரை எந்த ஒரு போட்டியிலும் விளையாடவில்லை. அதே போல நுவன் துஷார, மதீஷ பத்திரன், அதே போல துஷ்மந்த சமீர நான் ஏற்கனவே சொன்னது போல, அதே போல மதுஷங்கர், தில்ஷான் மதுஷங்கா, அதே போல பினுர பெர்னாண்டோ, அசித பெர்னாண்டோ, இந்த வீரர்கள் அனைவரும் மிகச்சிறந்த முறையில் கடந்த காலங்களில் இலங்கை அணிக்கு நம்பிக்கை கொடுத்த வீரர்கள். எனவே எங்களுடைய வேகப்பந்து வீச்சு துறையில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் சுழல் பந்து வீச்சை பொறுத்த மட்டில் எங்களுடைய பிரதான சுழல் பந்து வீச்சாளர்களாக வனிந்து ஹசரங்க, Maheesh Theekshana ஆகிய 2 பேர் இருந்தாலும் தற்பொழுது மேலதிகமாக இல்லை தனஞ்சய, Dunith Wellalage, அதே போல எங்களுடைய தமிழ் பேசக்கூடிய ரசிகர்களுக்கு மிக பெரிய சந்தோஷமாக இருக்கக்கூடிய Vijayakanth Viyaskanth, இவரை அணியில் உள்வாங்குவார்களா, இல்லாவிட்டால் தற்பொழுது ஜெஃப்ரி வெண்டர்சே மீண்டும் இந்த குழாத்திலும் இடம்பெற்றிருக்கு. எனவே அனுபவத்தை கருத்தை கொண்டு மீண்டும் ஒரு முறை அவரை அணிக்குள் கொண்டு வருவார்களா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி எங்களுக்கு இருக்கின்றது பிரதாப். எனவே எங்களுடைய தேர்வாளர்கள் இறுதி 15 பேர் கொண்ட குழாத்தை தேர்வு செய்கின்ற பொழுது என்னென்ன பிரச்சனை வரும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
ஆமாம் ரிஷாட், நீங்கள் குறிப்பிட்டது போன்று சுழல் பந்து வீச்சாளர்களிலே எங்களுக்கு கேள்வி இருக்கின்றது. முக்கியமாக வனிந்து ஹசரங்க தொடர்ச்சியாக சரியான உடற்தகுதியுடன் இல்லை, தொடர்ச்சியாக சில சில உபாதைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றார். அவருடைய உடற்தகுதி எப்படி இருக்கும் என்பது தெரியவில்லை. எனவே அவருக்கான ஒரு மாற்று வீரரை நாங்கள் கட்டாயம் உலக கிண்ணத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். அந்த அடிப்படையிலே நாங்கள் அதிகமான வாய்ப்பினை கொடுக்கக்கூடிய வீரராக பார்க்கக்கூடியவர் தற்போதைய நிலையிலே Viyaskanth தான். ஏற்கனவே நாங்கள் ஜெஃப்ரி வெண்டர்சேவுக்கு அதிகமான வாய்ப்புகளை கொடுத்திருக்கின்றோம். அவர் தொடர்ச்சியாக இன்னுமொரு விடயம் ரிஷாட், முக்கியமாக விஜயகாந்த் வியாஸ்காந்தை அழைக்கும் போது இவ்வாறு ஒரு மிகப்பெரிய தொடருக்கு T20 உலகக்கிண்ணம் போன்ற ஒரு தொடருக்கு நேரடியாக அழைத்து செல்வதும் சரியான விடயம் அல்ல. ஏனென்றால் அவருக்கான அழுத்தம் அதிகமாகவே இருக்கும். முக்கியமாக நாம் கடைசியாக விளையாடிய ஜிம்பாப்வே தொடராக இருக்கட்டும், ஆப்கானிஸ்தான் தொடராக இருக்கட்டும், அதனைத் தொடர்ந்து பங்களாதேஷ் தொடராக இருக்கட்டும், இந்த மூன்று தொடர்களிலே அவருக்கு வாய்ப்பு அளிக்கக்கூடிய அதிகமான சந்தர்ப்பங்கள் இருந்தன. ஆனால் அதனை நாங்கள் தவற விட்டிருந்தோம். அது போன்ற தொடர்களில் அவருக்கு வாய்ப்பை கொடுத்து தற்போது உலகக்கிண்ணத்துக்கு அழைத்து சென்றால் அவருக்கு இன்னும் ஒரு அனுபவம் சிறப்பான அனுபவமாக இருக்கும். ஆனால் வியாஸ்காந்தால் எங்கு சென்றாலும் பிரகாசிக்க முடியும், அதற்கான அவருடைய திறமை இருக்கின்றது. ஆனால் இது போன்ற அனுபவங்கள் சர்வதேச கிரிக்கெட்டை பொறுத்தவரையில் தேவை. தற்போது அவர் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் இணைந்து கொண்டிருந்தாலும் அவருக்கு இன்னும் விளையாடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அந்த அனுபவம், இந்த உடைமாற்றும் அறை அனுபவம் அவருக்கு இருக்கும். இருந்தாலும் கூட போட்டியில் விளையாடக்கூடிய அனுபவம், சர்வதேச வீரர்களுக்கு எதிராக பந்து வீசக்கூடிய அனுபவம் இது போன்ற தொடர்களில் கிடைக்குமானால் அவர் மேலதிக பிரகாசிப்புகளை வழங்கக்கூடியதாக இருக்கும். எனவே இன்னும் ஒரு வீரர் இருக்கின்றார், அகில தனஞ்சய் இருக்கின்றார். எனவே நான் நினைக்கின்ற அளவிலே Viyaskanth எந்த அளவிற்கு இறுதி குழாத்தில் இடம்பெறுவார் என்ற கேள்வி இருக்கின்றது. ஆனாலும் கூட தற்போதைய நிலையை பொறுத்தவரையிலே ஒரு இளம் வீரராக தொடர்ச்சியாக பிரகாசித்து தன்னுடைய வாய்ப்பை நிரூபித்து வருகின்றார். எனவே அவருக்கான வாய்ப்பு கட்டாயமாக கொடுக்கப்பட வேண்டும். அதனை தவிர்த்து தொடர்ச்சியாக நாங்கள் 2019 உலக கிண்ணமாக இருக்கட்டும், அதற்கு அடுத்த உலக கிண்ணங்களாக இருக்கட்டும், தொடர்ச்சியாகவே நாங்கள் ஜெஃப்ரி வெண்டர்சேவுக்கு அதிகமான வாய்ப்புகளை கொடுத்து விட்டோம். இன்னும் அவருக்கு வாய்ப்பை கொடுத்து ஒரு இளம் வீரரின் வாய்ப்பை வீணடிப்பது ஒரு சரியாக இருக்காது என்று நினைக்கிறேன்.